வணக்கம். Senthamizh Kavi நேயர்கள் அனைவருக்கும் இனிய புலர்காலை வணக்கத்தை கூறி மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைய கவிதை தலைப்பு பழம்பெரும் பழங்கள். பழங்களிலே பிரசித்தி பெற்றது, பழங்களிலே பெருமை பெற்றது. அதுவும் பழம்பெரும் பழங்கள், அந்த காலத்திலிருந்து நினைக்கக்கூடிய பழங்கள். அதை பற்றிய ஒரு சிறிய கவிதை. பழம்பெரும் பழங்கள். ஔவைக்கு முருகன் தந்த சுட்டப்பழம், ஆத்திச்சூடியாய் கனிந்த ஞானப்பழம், அன்னை தந்தையை சுற்றி வந்து பெற்ற பழம், ஆனைமுகன் காட்டுகிற பண்பாட்டு பழம். அன்னைக்கு அன்னை தந்தையை சுற்றி வந்து பெற்ற பழம், ஆனைமுகம் காட்டுகின்ற பண்பாட்டு பழம். முத்தமிழாய் தோன்றுவது மூன்று பழம். முப்பழத்தில் முதற் பழம் மாம்பழம். முத்தமிழாய் தோன்றுவது மூன்று பழம், முப்பழத்தில் முதல் பழமோ மாம்பழம். தித்திக்கும் வேரில் பழுத்த பலாப்பழம், தேங்காயோடு சேர்ந்து நிற்கும் வாழைப்பழம். கவுண்டமணி வாங்கி வர சொன்ன பழம், கவுண்டமணி வாங்கி வர சொன்ன பழம் ரெண்டு பழம், செந்தில் தந்தது இந்த பழம். விட்டதடா ஆசை ஓடு விளாம்பழம், விளைந்தாலும் பயன் தராத எட்டிப்பழம். விட்டதடா ஆசை விளாம்பழம், விளைந்தாலும் பயன் தரா எட்டிப்பழம். பள்ளிக்கூட நாட்களிலே நாவல் பழம், பாட்டி விற்க வாங்கி தின்ற இலந்தை பழம். அனுபவத்தில் முதிர்ந்தாலோ பழுத்த பழம், அழகு நிலா வானில் பழுத்த வெள்ளைப்பழம். அழகு நிலா வானில் பழுத்த வெள்ளைப்பழம். பாவலர்கள் கவிதையெல்லாம் பலாப்பழம். இந்த பாவலர்கள் கவிதையெல்லாம் பலாப்பழம். பண்பாட்டின் விதை தாங்கும் ஞானப்பழம். கடவுள் தந்த வரம் உலகில் பழம் பழம். காலமகள் கனியும் வேலை வாழ்க பழம் பழம் என்று சொல்லி பழம் பெரும் பழங்களின் பெருமையை பாடி உங்களை வணங்குகிறேன். கவிதையை கேட்டு ரசித்து செந்தமிழ் கவியை சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்தும்படி தாழ்மையுடன் வேண்டி விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.